வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே ரிஷபம் ராசிக்காரர்கள் என்றால் நிலைத்தன்மையும் பொறுமையும் ஒரே உடலில் சேர்ந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். இவர்களின் வாழ்க்கை வேகமாக ஓடாது, ஆனால் உறுதியாக முன்னேறும். ஒரு விஷயத்தை தொடங்கினால் அதை பாதியில் விட்டுவிடும் பழக்கம் இவர்களிடம் இல்லை. மெதுவாக யோசித்து நன்றாக திட்டமிட்டு அடித்தளத்தை வலுவாக அமைத்து கொண்டு வாழ்க்கையை கட்டி எழுப்புவார்கள். மற்றவர்கள் திடீர் மாற்றங்களை விரும்பும் போது ரிஷபராசிக்காரர்கள் நிலைத்த சூழலை விரும்புவார்கள். சுகமான வாழ்க்கை, அமைதியான சூழல், பாதுகாப்பான எதிர்காலம் இவை மூன்றும் இவர்களின் மனதில் எப்போதும் இருக்கும். அதனால்தான் இவர்கள் எடுத்த முடிவுகள் உடனடி பலன் தராவிட்டாலும் நீண்ட காலத்தில் பெரிய வெற்றியாக மாறும். வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு பெரிய உறுதி மனசு இருக்கும். ரிஷபராசிக்காரர்களின் சிந்தனை என்பது கனவு உலகில் பறப்பது போல இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையில் நடப்பது போல இருக்கும். இது சாத்தியமா, இதனால் என்ன பயன், இதில் ஆபத்திருக்கா என்ற கேள்விகளை முதலில் கேட்பார்கள். உணர்ச்சிகளை விட அனுபவத்தையும் உண்மைகளையும் நம்புவார்கள். அதனால்தான் இவர்கள் பேசும் வார்த்தைகள் மிக குறைவாக இருந்தாலும் அதில் உள்ள அர்த்தம் ஆழமாக இருக்கும். மற்றவர்கள் குழப்பத்தில் இருக்கும் போது ரிஷபராசிக்காரர்கள் அமைதியாக அமர்ந்து ஒரு தீர்வை கண்டுபிடிப்பார்கள். அவசர முடிவுகள் எடுப்பதை விரும்ப மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் அதை மாற்றுவது மிகவும் கடினம். இது சில நேரம் பிடிவாதம் போல தோன்றினாலும் உண்மையில் அது அவர்களின் மன உறுதியின் வெளிப்பாடுதான். வேலை விஷயத்தில் ரிஷபராசிக்காரர்கள் என்றால் நம்பிக்கைக்கு உரிய மனிதர்கள். எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அதை மெதுவாகவும் சரியாகவும் செய்து முடிப்பார்கள். பணம் சம்பாதிப்பதில் அவசரம் காட்ட மாட்டார்கள். ஆனால் பணத்தை நிலையாக சேர்ப்பதில் இவர்களுக்கு இணை இல்லை. விவசாயம், வணிகம், கட்டுமானம், வங்கி கணக்கு, கலைத்துறைகள் போன்றவற்றில் இவர்கள் சிறப்பாக விளங்குவார்கள். தொழில் செய்தாலும் ஆபத்தான முதலீடுகளை தவிர்த்து பாதுகாப்பான பாதையை தேர்வு செய்வார்கள். வாழ்க்கையில் திடீர் பணவரவு குறைவாக இருந்தாலும் மெதுவாக சேர்க்கும் யோகம் இவர்களுக்கு உண்டு. சின்ன லாபம் பெரிய நிம்மதி என்ற வாழ்க்கை தத்துவம் இவர்களுக்கு மிகவும் பொருந்தும். ரிஷபம் ராசிக்காரர்களின் காதல் சினிமா மாதிரி வெளிப்படையாக இருக்காது. ஆனால் அது ஆழமாகவும் நிலையாகவும் இருக்கும். உடனே காதலில் விழமாட்டார்கள். நன்றாக அறிந்து நம்பிக்கை வந்த பிறகே மனசு கொடுப்பார்கள். ஒருமுறை காதல் வந்துவிட்டால் அந்த உறவை உயிராக காப்பார்கள். குடும்பம் இவர்களுக்கு வாழ்க்கையின் மையம். பெற்றோர், துணைவர், பிள்ளைகள் எல்லோருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களை இயக்கும். சில நேரம் இவர்களின் அதிகமான பாதுகாப்பு உணர்வு கட்டுப்பாடு போல தோன்றலாம். ஆனால் அதன் பின்னால் இருக்கும் உண்மை என்னவென்றால் என மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்ற ஆழமான அக்கறைதான். உறவுகளில் துரோகம் வந்தால் அதை மறக்க இவர்களுக்கு மிகவும் கடினம். ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை வீணாக செலவழிக்க மாட்டார்கள். வாங்குவதற்கு முன் யோசிப்பார்கள். முதலீடு செய்வதற்கு முன் கணக்கு போடுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் என்பது திடீரென வராது. ஆனால் மெதுவாக, உறுதியாக, நிலையான செல்வமாக உருவாகும். வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், விவசாய நிலம் வைத்திருத்தல் போன்ற விஷயங்களில் இவர்கள் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். பணம் இவர்களுக்கு வெறும் வசதிக்கான பொருள் அல்ல, அது பாதுகாப்பு. அதனால்தான் பணம் சேர்க்கும் விஷயத்தில் மிகுந்த பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். வயது கூட கூட அவர்களின் பொருளாதார நிலை உருவாகும், வலுவாகும் யோகம் இவர்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் முழுக்க நடைமுறை மனிதர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு மென்மையான ஆன்மீக மனசு இருக்கும். வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு போராட வேண்டும், நிம்மதி என்றால் என்ன என்ற கேள்விகள் இவர்களை அடிக்கடி சிந்திக்க வைக்கும். சிலர் கோயில் வழிபாடு, சிலர் தியானம், சிலர் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை, இப்படி தங்களுக்கு ஏற்ற வழியில் ஆன்மீகத்தை பின்பற்றுவார்கள். நான் பாதுகாப்பாக இருக்கணும், என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும் என்ற பிரார்த்தனை இவர்களின் மனதிலேயே இருக்கும். இதனால் தான் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உள்ளுக்குள் ஒரு நிலைத்த அமைதி இவர்களிடம் இருக்கும். அதாவது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாக போகிறது. இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். தங்க நகைகளை அள்ளி கொடுக்கும் யோகங்கள் உண்டாகும். எப்போதும் உங்கள் வேலை, பிசினஸை சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். பத்தாம் இடத்திலேயே சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன், ராகு ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. பத்தில் சாதகமான கிரகம் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதீத உழைப்பை போட்டால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறக்கூடிய யோகங்கள் உண்டாகும். தங்கத்தை வாங்கும் யோகங்கள் உண்டு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உடம்பை சனி பார்ப்பதால் சோம்பல் ஏற்படும். எப்போதும் வேலை வேலை என்று உள்ளதே என்ற எண்ணம் தோன்றும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் எண்ணங்கள் வேலையில் மட்டுமே இருக்கும். பதினொன்றாவது இடத்திலிருந்து ஒன்றாம் இடத்தை பார்ப்பதால் கொஞ்சம் ஓய்வெடுத்தாலும் கடன் தொடர்பான இஎம்ஐ தொடர்பான எண்ணங்கள் வந்து உங்களை ஓட வைக்கும். சுக்கிர பகவான் பத்தில் இருப்பதால் ஒளிப்பதிவாளர் முதல் சினிமா துறையில் இருக்கும் அத்தனை பேருக்கும் அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். டிராவல்ஸ் வைத்திருப்பவர்கள், ஓட்டுநர்களுக்கு நல்ல நேரம் உண்டாகும். பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் வந்துவிட்டார். அடுத்த வாகனம் வாங்குவதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீர்கள். ஓட்டுநர்கள் கூடுதலாக கார் வாகனங்களை வாங்கும் யோகங்கள் உள்ளது. புதன் பகவான் பத்தில் அமர்ந்துள்ளதால் வக்கீல், நீதித்துறையில் இருப்பவர்கள், பேச்சு திறமையாளர்கள், கமிஷன் ஏஜென்ட், ஆசிரியர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்தில், புதன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் நல்லாசிரியர் விருது வாங்கும் யோகம் உள்ளது. அரசிடமிருந்து கௌரவ விருதுகள் வாங்கும் யோகம் உள்ளது. இந்த மாதத்தின் இறுதியில் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவதால் ஐந்து கிரக சேர்க்கைகள் உண்டாகும். திருக்கணிதப்படி நான்கு கிரகங்கள் ஒன்று சேரும். தொழிலில் புகழை பெறுவீர்கள். சோலார் சிஸ்டம் வெப்பத்தில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் உங்களை வந்து சிந்திப்பார்கள். மேலும் நான்கு குடையவர் பத்தாம் இடத்தில் வருவதால் அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். தேர்தலில் நிற்கலாம் என்கின்ற எண்ணம், பதவி ஆசை வந்து சேரும். இந்த மாதத்தில் எந்த விதமான கெட்ட விஷயங்களும் நடக்காது. இந்த மாதம் உங்களுடைய மாதமாகவே இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். நேரத்தை வீணாக்காமல் உழைப்பை கொடுத்தால் ஏற்றங்கள் உண்டாகும். அதிலும் முக்கியமாக குரு பகவான் இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம், திருமண தடைகள் அகலும், புதிய வாகன யோகம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புது வீடு கட்டும் யோகங்கள் உண்டாகும். லோன் எளிதில் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செழிப்படையும். இந்த மாதம் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் பலவீனமாக காணப்பட்டாலும் இந்த மாதத்திற்கு பிறகு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். அவர்களால் உதவி கிடைக்கும். அரசியல் செல்வாக்கு கூடும்.
கௌரவம், சமூக அந்தஸ்து உயரும். தந்தை மகன் உறவு பலப்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். ராகு பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வீக நிலங்களால் ஆதாயம் காணலாம். விற்பனையாகாத பழைய சொத்துக்கள் விற்பனையாகும். பங்காளிகளுக்குள் நல்லிணக்கம் ஏற்படும். ராசி பதினொன்னுக்கு இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். தேக ஆரோக்கியம் காணப்படும். மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சிலருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அந்நிய மொழி நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் புதன் பத்தாம் வீட்டில் பலவீனமாக காணப்படுவதால் திடீர் பணவரவுகள் உண்டாகும். மன அமைதி பெறும். பண தேவைகள் பூர்த்தியாகும். இந்த மாத பங்குச்சந்தை முதலீடுகள் வருங்காலத்தில் லாபத்தை தரும். இந்த மாதம் செவ்வாய் பலவீனமாக இருப்பதால் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வீண் கோபங்களால் தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடும். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தொழில் எதிரிகள் போட்டிகள் அதிகமாக காணப்படும். கவனம். சுக்கிரன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் பலம் இழந்து காணப்படுவதால் பெண்களால் அவப்பெயர் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் சண்டைகள் சங்கடங்கள் உண்டாகும். நான்காம் இடத்து கேது தயாரிடம் சண்டைகள் வீண் விவாதங்கள் தவிர்க்கவும். குடும்பத்தில் தேவையற்ற கலகங்கள் உண்டாகும். ஆன்மீக பயணங்களால் மன நிம்மதிகள் கிடைக்கும். அதேபோல் இந்த மாதம் சந்திராஷ்டமம் இருப்பதால் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்து வரவும். தை அமாவாசை அன்று அல்லது புரட்டாசி அமாவாசை அன்று குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். நல்லதே இனி நடக்கும். அதே போல ரிஷப ராசிக்காரர்களுக்கு சவாலான மாதமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பண விஷயத்தில் நீங்கள் முழு கவனம் செலுத்த வேண்டும். சொத்து பரிவர்த்தனைகளில் ஈடுபடுபவர்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையை நிதானத்துடன் செய்வது அவசியம். உங்கள் பணிகளில் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்காதீர்கள். மேலும் புதிதாக ஏதாவது முயற்சி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியும் நேர்மறையான முடிவுகளை தரக்கூடும். உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. குறிப்பாக உறவுக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கும் ராசிகளில் ரிஷப ராசியினர் முதலிடம் பிடிக்கின்றனர். தங்கள் அன்புக்கு உரியவர்களை ஆதரிப்பதில் தொடங்கி அவர்களின் நல்வாழ்வை பாதுகாப்பது வரை என உடன் பயணிக்கும் ஒரு உற்ற துணையாகவே ரிஷபராசியினர் இருக்கிறார்கள். குடும்ப உறவில் நம்பிக்கை மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டு வரும் பொறுப்பு ரிஷபராசினருடையது. ரிஷபராசினர் பொதுவாகவே தன் நலத்தை காட்டிலும் தன்னை சார்ந்து உள்ளவர்களின் நலன் சிறப்பாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். குறிப்பாக பெற்றோர் நிலையை அடைந்த ரிஷபராசினர் தங்கள் குழந்தைகள் மற்றும் வீட்டில் இருக்கும் மற்ற உறவுகளின் உடல் நலனை பாதுகாக்க தினம் தினம் ஒரு புதிய முயற்சிகளை செய்கின்றனர். ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் உணவு சமைப்பதில் தொடங்கி அவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் விஷயங்களை ஒவ்வொன்றாக ஒதுக்கி வைத்து தனது குடும்ப உறவுகளின் ஆரோக்கியத்தை தன்னால் முடிந்த அளவுக்கு பாதுகாக்கின்றனர். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணம் உறுதி செய்யப்படும். இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். திருமணத்திற்கான சாதகமான அமைப்புகள் ஏற்படும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் ஏற்றம் நல்ல பல அனுகூலங்கள் கிடைக்கும். சொத்து, வேலை, வேலை மாற்றம், கூட்டாளிகள் நன்மை போன்றவை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. கூட்டு தொழில் செய்வதற்கான எண்ணங்கள் தோன்றும். கூட்டு தொழிலுக்கு தேவையான அம்சங்கள், பார்ட்னர்ஷிப் விரிவாக்கம் செய்வது போன்றவை அமையும் யோகங்கள் உண்டு. கணவன் மனைவியால் பாக்கியங்கள் கிடைக்கும். திருமணங்கள் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக ஏற்படும். சமுதாயத்தில் நற்பெயர் கிடைக்கும். ஒன்பது என்பது பாக்கியம், அங்கீகாரம், தேடுதல், கண்டுபிடிப்புகளில் இருப்பவர்களுக்கு விடை கிடைக்கும்.
பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் யோகங்கள் உண்டாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இந்த மாதம் சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிப்பதால் தாயை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தாய் வர்க்கம் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கான சரியான காலகட்டமாக இருக்கும். இடம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். இடத்தின் மீது ஆசைகள் அதிகரிக்கும். வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சுகஸ்தானத்தை விரிவுபடுத்திக் கொள்ளும் நல்ல காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இந்த மாதம் கடைசி தேதி வரை திருவோண நட்சத்திரத்தில் பயணிப்பதால் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். விற்பனை சார்ந்த விஷயங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஏற்றம் பெறும் காலகட்டமாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தூர தேச பிரயாணங்களை செய்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி நன்றாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் ஏற்படும். செவ்வாய் தனது சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் பயணிப்பதால் சகோதர உறவுகள் மேம்படும். உங்களால் சகோதரர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நல்ல யோகங்கள் கிடைக்கும். தனபாக்கியம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்லவை நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டாகும். சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். சீருடை பணியாளர்கள், விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு அருமையாக இருக்கும். மருத்துவத்துறையில் சொலிக்கும் யோகங்கள் உண்டாகும். சனி லாபஸ்தானத்தில் இருப்பதால் சிந்தனைகள் நன்றாக இருக்கும். லாபங்கள் கொட்டும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசி ஆணும் பெண்ணும் அடிப்படையில் ஒரே இயல்பை கொண்டிருந்தாலும் அவர்களின் செயல்பாட்டில் சிறிய வேறுபாடுகள் இருக்கும். ரிஷபராசி ஆண்கள் தங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு முக்கியம் என்று நினைப்பவர்கள். குடும்பத்திற்காக உழைப்பது, எதிர்காலத்திற்காக சொத்து சேர்ப்பது இவர்களின் முக்கிய நோக்கம். வெளியில் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் தங்கள் செயலில் பொறுப்பையும் உறுதிகளையும் காட்டுவார்கள். ரிஷபராசி பெண்கள் மிகுந்த பொறுமையும் மென்மையான அக்கறையும் கொண்டவர்கள். வீட்டையும் வேலைகளையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் அபூர்வ திறமை இவர்களிடம் இருக்கும். குடும்பத்தை நடத்தும் நிர்வாகி போலவும் உறவுகளை இணைக்கும் பாலமாகவும் இருப்பார்கள். சில நேரம் இவர்களின் அமைதியான குணம் மற்றவர்களுக்கு பலவீனமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது இவர்களின் உள்பலத்தின் அடையாளம்தான். ரிஷப ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை என்பது வேகமான சினிமா காதல் போல இல்லாமல் மெதுவாக உருவாகும் நம்பிக்கையின் உறவாக இருக்கும். இவர்கள் துணையை தேர்வு செய்யும் போது அழகை மட்டும் பார்க்க மாட்டார்கள். அந்த நபரின் மனநிலை, பொறுப்பு உணர்வு, குடும்ப மதிப்புகள் ஆகியவற்றையும் கவனிப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு தங்கள் துணைக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி இருக்கும். சில நேரம் தங்கள் கருத்தை பிடிவாதமாக பிடித்துக் கொள்வதால் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் பேசிக்கொள்வதன் மூலம் அவற்றை சரி செய்யும் திறன் இவர்களிடம் உண்டு. சரியான ஜாதக பொருத்தம் இருந்தால் ரிஷபம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை நீண்ட காலம் நிலைத்த நம்பிக்கையால் கட்டப்பட்ட உறவாக மாறும். ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காலம் என்பது ஒரே நாளில் வந்து போகும் விஷயம் அல்ல. அது மெதுவாக உருவாகும் ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். குறிப்பாக முப்பது வயதுக்கு பிறகு வேலை மற்றும் பொருளாதார வாழ்க்கையில் நிலைத்தன்மை அதிகரிக்கும். அந்த காலத்தில் வீடு வாங்குதல், தொழில் விரிவாக்கம், பெரிய பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற முக்கிய மாற்றங்கள் நடக்கும்.
நாற்பது வயதுக்கு பிறகு சமூகத்தில் மரியாதைகள் அதிகரிக்கும். இவர்கள் வாழ்க்கையில் திருப்புமுனைகள் பெரும்பாலும் குடும்பம், சொத்து, தொழில் போன்ற விஷயங்களுடன் தொடர்புடையதாக இருக்கும். அவற்றை சரியாக பயன்படுத்தினால் அவற்றை ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கை மெதுவாக உயர்ந்த நிலைக்கு செல்லும். வணக்கம் நண்பர்களே, நிலைத்த மனமும் உறுதியான செயல்களும் கொண்ட ரிஷப ராசிக்காரன சிறப்பான பதிவுதான் இது. ரிஷப ராசிக்காரர்கள் என்றால் மெதுவாக நடந்தாலும் தங்கள் இலக்கை நோக்கி தவறவிடாத மனிதர்கள். பண விஷயத்தை திட்டமிடுதல், குடும்ப விஷயத்தில் பாதுகாப்பு, உறவுகளின் நம்பிக்கை மூன்றையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் அபூர்வ குணம் இவர்களிடம் உள்ளது. வாழ்க்கையில் சின்ன சின்ன வெற்றிகள் சேர்ந்து ஒரு நாள் பெரிய வெற்றியாக மாறும். அதனால்தான் ரிஷப ராசிக்காரர்களின் பயணம் மெதுவாக இருந்தாலும் முடிவில் அது உயர்ந்த நிலத்தில் நிற்கும். இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டது போல உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல மாற்றங்கள், அதிர்ஷ்ட காலங்கள், குடும்ப மகிழ்ச்சி எல்லாவற்றையும் விரிவாக பார்த்தோம். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் அமைதியானவர்களாகவும் அதிகமாக பேசாதவர்களாகவும் தோன்றுவார்கள். ஆனால் அவர்களின் உள்ளே ஒரு வலிமையான சிந்தனை உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். இவர்கள் எந்த விஷயத்தையும் உடனடியாக நம்ப மாட்டார்கள். நம்புவதற்கு முன் பலமுறை சிந்திப்பார்கள். அதனால்தான் இவர்களின் நம்பிக்கை கிடைத்த பிறகு அதை உடைப்பது மிகவும் கடினம். பல ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் சேமித்து வைத்துக் கொள்வார்கள். அந்த சேமிப்பு ஒரு நாள் வெடிக்கும் போது அதிர்ச்சி தரும் முடிவுகள் எடுக்கவும் தயங்க மாட்டார்கள். இது இவர்களின் மெதுவாக கொதிக்கும் எரிமலை போன்ற குணத்தை காட்டுகிறது. வெளியில் அமைதி, உள்ளே தீ. இதுதான் ரிஷப ராசியின் ரகசியம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் என்பது வெறும் பொழுதுபோக்கு அல்ல, அது வாழ்க்கையின் ஒரு பாதுகாப்பு வட்டம் போல இருக்கும். அதிகமான நண்பர்கள் இவர்களுக்கு தேவையில்லை. சில நம்பகமான நண்பர்கள் ஒருபோதும் ஒருமுறை நடப்பு கொண்டால் ஆண்டுகள் கடந்து போனாலும் அந்த நட்பை விடாமல் பிடித்துக் கொள்வார்கள். ஆனால் அவர்களை ஏமாற்றினால் அல்லது நம்பிக்கையை உடைத்தால் மீண்டும் அந்த இடத்தை பெறுவது கிட்டத்தட்ட முடியாதது. சமூக வாழ்க்கையில் இவர்கள் அதிகமாக முன்னணியில் நிற்க மாட்டார்கள். ஆனால் தேவைப்படும் நேரத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் இடத்தில் இருப்பார்கள். இவர்களின் அமைதியான நடத்தை காரணமாக பலர் இவர்களை மதிப்பார்கள். சிலர் அதையே பலவீனமாக நினைத்து தவறாக நடக்கலாம். அப்படி நினைப்பவர்கள் விரைவில் ரிஷப ராசிக்காரர்களின் உறுதியை உணர வேண்டிய நிலைக்கும் வருவார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒழுங்கான பாதையில் நடத்த விரும்புவார்கள். காலையில் எழுந்தவுடன் ஒரே மாதிரியான பழக்கங்கள், ஒரே நேரத்தில் உணவு, ஒரே நேரத்தில் வேலை, இப்படியான கட்டுப்பாடுகள் இவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை தரும். இந்த பழக்கங்களை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் பெரிய உயரத்தை எளிதாக அடைய முடியும். இவர்கள் அவசர முடிவுகளை தவிர்த்து மெதுவாக ஆனால் உறுதியான படிகளை எடுப்பதன் மூலம் வெற்றியில் பெறுவார்கள். தினமும் சின்ன சின்ன முன்னேற்றங்களை கவனித்து சென்றால் சில ஆண்டுகளில் அதுவே பெரிய சாதனையாக மாறும். உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதிகளையும் சமநிலைப்படுத்தினால் ரிஷபராசிக்காரர்களின் வெற்றி நீண்ட காலம் நிலைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் நிலைத்தன்மை என்ற வார்த்தைக்கு உயிரூட்டியவர்கள். எங்கு சொன்னாலும் யார் அருகில் நின்றிருந்தாலும் அவர்கள் இருப்பதால் ஒரு பாதுகாப்பு உணர்வு உருவாகும். குடும்பத்திற்கு தூணாகவும் நண்பர்களுக்கு நிழலாகவும் சமூகத்திற்கு அடித்தளமாகவும் இருப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். வாழ்க்கையில் வேகமாக ஓடாமல் மெதுவாக நடந்தாலும் சரியான இடத்தில் நின்று நிற்கும் திறமை இவர்களிடம் உள்ளது.
இவர்களின் வாழ்க்கை என்பது பெரிய சத்தம் இல்லாமல் உருவாகும் ஒரு அழகான இசை போல காலப்போக்கில் அதன் மதிப்பு பல மடங்கு உயரும். அதனால்தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்போதும் சாதாரண மனிதர்கள் போல தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் மிகச்சிறப்பு வாய்ந்த மனிதர்கள்தான். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாகவே அமைதியானவர்களாக இருப்பதால் அவர்களுக்கு மன அழுத்தம் இல்லை என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மனதில் பல சிந்தனைகள் அமைதியாக ஓடிக்கொண்டே இருக்கும். குடும்ப பொறுப்பு, பண விஷயம், எதிர்கால பாதுகாப்பு போன்றவை இவர்களை அதிகமாக சிந்திக்க வைக்கும். இந்த சிந்தனைகள் வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் சேர்ந்து ஒரு நாளில் மனசோர்வாக வெளிப்படும். அந்த நேரத்தில் ரிஷப ராசிக்காரர்கள் தனிமையை விரும்புவார்கள். பேசாமல் அமைதியாக இருப்பதையே தீர்வாக நினைப்பார்கள். இயற்கை சூழல், இசை, ஆன்மீக வாசகம், தோட்ட வேலை, சமையல் போன்ற அமைதியான செயல்கள் இவர்களுக்கு மன நிம்மதிகளை தரும். இப்படி தங்களை தாங்களே சமாளிக்கும் திறன் இவர்களிடம் இருப்பதால் பெரிய பிரச்சனைகளையும் மெதுவாக சரி செய்து விடுவார்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் கட்டிடம் அல்ல, அது பாதுகாப்பு உணர்வின் சின்னம். தங்கள் வாழ்க்கையின் ஒரு நிலையான சொத்து இருக்க வேண்டும் என்ற ஆசை இவர்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். அதனால் இவர்கள் பணத்தை வீணாக செலவு செய்யாமல் எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்வார்கள். வீடு வாங்குவது, நிலம் சேர்ப்பது, குடும்ப வசதிகளை உயர்த்துவது இவர்களுக்கு ஒரு பெரிய கனவு போல இருக்கும். ஆடம்பரத்தை விட வசதிகளை முக்கியமாக நினைப்பார்கள். நல்ல படுக்கை, சுத்தமான சமையலறை, அமைதியான வீட்டு சூழல் இவை இவர்களுக்கு சொர்க்கம் போல இருக்கும். இந்த எண்ணமே அவர்களை வாழ்க்கையில் மெதுவாக உயர்த்தும் முக்கிய காரணமாக மாறுகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் பெற்றோர்களை மதிப்பவர்கள். சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்பை உணர்ந்து வளர்வதால் பெற்றோரின் ஆசை, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் மிகவும் பொறுப்புடன் நடப்பார்கள். குழந்தைகளுக்கு வசதி, கல்வி, நல்ல வாழ்க்கை தர வேண்டும் என்ற நோக்கத்துடன் உழைப்பார்கள். சில நேரம் அன்பை வெளிப்படுத்தாமல் செயல்களில் காட்டுவார்கள். அதனால் குழந்தைகள் அப்பா அம்மா அதிகம் பேச மாட்டாங்க என்று நினைத்தாலும் உண்மையில் அவர்களின் ஒவ்வொரு செயலும் அன்பால் நடந்ததாகவே இருக்கும். குடும்ப உறவுகளில் இவர்களின் இருப்பு ஒரு அடித்தளம் போல இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் மிகவும் ஆழமானவர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் நம்பிக்கையை இழக்காதவர்கள். கோவில், பூஜை, விரதம் போன்றவை இவர்களுக்கு மன அமைதிகளை தரும். வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தாலும் கடவுளை குறை சொல்லாமல் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையோடு இருப்பார்கள். சிலர் மந்திரம், ஜபம், நாமஸ்மரணம் போன்றவற்றை பழக்கமாக வைத்துக் கொள்வார்கள். ஆன்மீகம் இவர்களுக்கு ஒரு கம்பீரமான சக்தியாக இருக்கும். அது அவர்களின் மனதை நிலைநிறுத்தி தவறான முடிவுகளிலிருந்து காப்பாற்றும். ரிஷபம் ராசிக்காரர்களின் வெற்றியின் ரகசியம் வேகம் அல்ல, நிலைத்தன்மை. இவர்கள் ஒரே நாளில் பெரிய மனிதராக மாற வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். தினமும் சிறிது சிறிதாக முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த சின்ன சின்ன முன்னேற்றங்களை ஆண்டுகள் கழித்து பெரிய வெற்றியாக மாறும். பொறுமை, திட்டமிடல், உழைப்பு, குடும்ப ஆதரவு இந்த நான்கு அம்சங்களும் சேர்ந்தால் ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய இடத்தை அடைவார்கள். இவர்களின் பயணம் சத்தமில்லாமல் நடக்கும்.
ஆனால் முடிவில் அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு உயர்ந்து நிற்கும். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்கள் இந்த பிறவியில் அமைதியான வாழ்க்கை வேண்டும் என்று விரும்புவது அவர்களின் கடந்த பிறவியின் கர்ம பலன் என்றே கூட சொல்லலாம். முன்பிறவியில் அவர்கள் அதிகமாக போராடியோ துன்பங்களை அனுபவித்தோ இருக்கலாம் என்பதற்கான சின்னமாக இந்த பிறவியில் பாதுகாப்பு, நிலைத்தன்மை, சொத்து, குடும்ப நிம்மதி ஆகியவற்றை அதிகமாக விரும்புகிறார்கள். வாழ்க்கையில் வரும் சோதனைகள் இவர்களை உடைப்பதற்காக அல்ல, அவர்களை மேலும் உறுதியாக மாற்றுவதற்கான வரும். பண விஷயத்தில் சில தடைகள், உறவுகளில் சில ஏமாற்றங்கள் வந்தாலும் அவற்றை கடந்து சென்றால் வாழ்க்கையின் கடைசி பகுதியில் பெரிய திருப்தியும் மன அமைதிகளும் கிடைக்கும். இவர்களின் கர்ம பாதை என்பது பெருமையோடு உழைப்பு என்ற ஒரே வழியில் செல்லும் பாதை. ரிஷப ராசிக்காரர்கள் மேசம் ராசியோடு இருந்தால் வேகமும் நிலைத்தன்மையும் மோதும். ஆனால் புரிந்து கொண்டால் நல்ல கூட்டாண்மை உருவாகும். மிதுனம் ராசியோடு இருந்தால் சிந்தனை வேறுபாடு அதிகரிக்கும். ஒருவர் வேகமாக பேசுவார், மற்றவர் மெதுவாக முடிவெடுப்பார். கடகம் ராசியோடு இருந்தால் குடும்ப வாழ்க்கை மிகவும் அமைதியாக இருக்கும். சிம்மம் ராசியோடு இருந்தால் பிடிவாதம் மோதலாம், ஆனால் மரியாதை இருந்தால் உறவு நிலைக்கும். கன்னி ராசியோடு இருந்தால் வேலை மற்றும் பண விஷயங்களில் நல்ல பொருத்தம் கிடைக்கும். துலாம் ராசியோடு இருந்தால் அழகு, வசதி, சமநிலை நிறைந்த வாழ்க்கை அமையும். விருச்சிகம் ராசியோடு இருந்தால் தீவிர உணர்ச்சியும் ஆழமான உறவும் உருவாகும். தனுசு ராசியோடு இருந்தால் பயணமும் சிந்தனையும் வேறுபடும். மகரம் ராசியோடு இருந்தால் சொத்து, தொழில் உயர்வு போன்ற விஷயங்களில் மிகச்சிறந்த கூட்டணி உருவாகும். கும்பம் ராசியோடு இருந்தால் சிந்தனை மோதல் அதிகரிக்கும். மீனம் ராசியோடு இருந்தால் கனவு மற்றும் நடைமுறை வாழ்க்கை இணையும். அந்த வகையில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையை நினைவூட்டும் நிறங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் தரும். பச்சை, இளஞ்சிவப்பு, வெள்ளை, மண் நிறம் போன்றவை இவர்களுக்கு மன அமைதிகளையும் அதிர்ஷ்டமும் தரும். எண்களில் இரண்டு, ஆறு, ஒன்பது என்ற எண்கள் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக ஆறு என்ற எண் பண விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை தரும். நாட்களில் வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு மிக முக்கியமான நாள். அந்த நாளில் தொடங்கும் வேலைகள் மெதுவாக ஆனால் நிச்சயமாக வெற்றியடையும். காலை நேரத்தில் முடிவுகள் எடுப்பது இவர்களுக்கு நல்ல பலன் தரும். வணக்கம் நண்பர்களே. நிலைத்தன்மை, பொறுமை, குடும்ப அன்பு என்ற மூன்றையும் ஒரே நேரத்தில் சுமந்து செல்லும் ரிஷப ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பதிவு இது. ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வேகமாக ஓட மாட்டார்கள், ஆனால் தங்கள் பாதையை தவறவிட மாட்டார்கள். பண விஷயத்தில் திட்டமிடல், உறவுகளில் நம்பிக்கை, தொழிலில் பொறுப்பு இவை மூன்றும் சேர்ந்தால்தான் ரிஷபம் ராசிக்காரர்களின் முழுமை அடைகிறார்கள். இன்று நாம் பார்க்க போவது ரிஷப ராசிக்காரர்களின் ரகசிய குணங்கள், வாழ்க்கை உயர்வுகள், திருமண பொருத்தம், அதிர்ஷ்ட காலங்கள், ஆன்மீக சக்தி ஆகிய அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.